ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க.
சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா, ஜெனிமா இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னமா சமைக்க போகிறோம்?
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் திருக்க கருவாடு தான் எடுத்திருக்கோம். திருக்க கருவாட்டில் தான் ருசியான கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறோங்க.
சொந்தங்களே, திருக்க கருவாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஜெனி வந்து இந்த திருக்க கருவாடை வந்து நல்லா சுத்தம் பண்ண போகிறாங்க. நல்லா சுத்தம் பண்ணிட்டு தான் இந்த திருக்க கருவாடை நம்ம ஊற வைக்க போகிறோங்க. இன்னுமே நம்ம கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலை. காலையில் எந்திரிச்சு நம்ம கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோன்னு சொன்ன உடனேயே இப்போ கருவாடை எடுத்து நம்ம சுத்தம் பண்ண ஆரம்பித்தாச்சு. சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு ஒரு செய்முறை ரெடி பண்ணுற வரைய இது தண்ணியிலே கிடந்து ஊறணுங்க. அப்படி ஊறும்போது இந்த கருவாட்டில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மைகள் வந்து ஓரளவு கலண்டு கருவாடு வந்து மீன் மாதிரி அப்படி மெல்லிசமாயிரும்.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம குழம்புல போடும்போது சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவாடுலேயே நம்மளுக்கு கொஞ்சம் உப்பு இருந்தாலும் நம்மளுக்கு அந்த குழம்புல தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம உப்பு சேர்க்க வேண்டிய தேவை கிடையாது. உப்பு குறைவாக இருந்தால் நம்ம தேவைக்கு தகுந்தவாறு உப்பு சேர்த்துக்கிற வேண்டியதுதான்.
தண்ணி ஊற்றவா?
நம்ம கருவாடு பிஸ்னஸ் பண்ண போகிறோம்னு சொல்லத்தான் செஞ்சோம். ஆனால் இத்தனை சொந்தங்கள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் சப்போர்ட் பண்ண சொந்தங்கள் ஏராளமான சொந்தங்களாக இருந்தாலும் ஏராளமான சொந்தங்கள் லைவ் பண்ணும்போது கேட்கும்போது தான் ஒரு ஆச்சரியமே இருந்துச்சுங்க. கருவாடு வாங்கிட்டோம், அதை எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்கிறது தெரியலை அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு, எல்லாருமே கருவாடு வாங்கி சமைச்சு திங்கணும்னு சொல்லி கருவாடு வாங்க கிடையாது, எங்களுக்காக எல்லாருமே கருவாடு வாங்கியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றியை நாங்கள் சொல்லிக்கிறோங்க.
நன்றி சொந்தங்களே.
முதல் முதலாக நாங்கள் கருவாடு பிஸ்னஸ் வந்து ஆன்லைனில் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. அதனால தான் தொடர்ந்து வீடியோ பதிவு கூட பண்ண முடியலை. நிறைய சொந்தங்கள் வீடியோ பதிவும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி நம்ம கருவாடு பிஸ்னஸ் பண்ணதுனால நிறைய சொந்தங்கள் ஆர்டரும் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த கருவாடுகளை எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. நம்ம விற்றா மட்டும் போதாது, அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவும் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி அந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி திருக்க மீனை வச்சு நான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன்ல, இதே ப்ராசஸ் தான். எந்த கருவாடாக இருந்தாலும் நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்கன்னா அதையே பண்ணிக்கிற வேண்டியதான். ஏன்னா வந்து திருக்கைனா வந்து பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் திருக்கையை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு சில சொந்தங்கள் வந்து திருக்க குழம்பு தான் வச்சு கேட்டாங்க, திருக்கை எப்படி சமைக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு. திருக்கையை பொறுத்தவரையும் நம்ம பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம். கருவாட்டு குழம்பு வந்து எல்லா கருவாட்டுக்குமே ஒரே செய்முறை தான். தண்ணியில் ஊற போடுங்க சொந்தாங்களே, அதுதான் முக்கியம். உப்பாக இருக்குது, கொஞ்சம் உப்பு அதிகமாக தெரியுது அப்படின்னு சொல்லி என்றைக்குமே யோசிக்காதீங்க. கருவாடுடைய ப்ராசஸ் வந்து முழுக்க முழுக்க உப்பு தாங்க.
சொந்தங்களே, 1க்கு 5 முறை நான் திருக்க கருவாடை தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டேன். நம்ம கழுவும் போதே முறை அடிச்சுக்கிட்டு அதில் மாங்குத்தன்மைகள்லாம் போயிடும். அதில் உள்ள உப்புமே அப்பதோட சேர்ந்து போயிடும். சொந்தங்களே, நம்ம திருக்க கருவாடு குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பச்சை தண்ணியில் கொஞ்சம் நேரம் திருக்க கருவாடை ஓடப்பட்டோம்னா இருக்கிற உப்புமே போயிடும். நம்ம குழம்புல சாப்பிடும்போது திருக்க கருவாடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. கழுவுனா போதும் சொந்தங்களே, ரெண்டு தண்ணியில் கழுவி நம்ம கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டோம்னா குழம்பு கொதிச்சு வரும்ல கருவாடை போடுறப்பதான். அப்போ போட்டோம்னா போதும், உப்பே இருக்காது சொந்தங்களே. திருக்க கருவாடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செய்கிற மாதிரியே நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் சொந்தங்களே, வேறு லெவலில் இருக்கும் குழம்பு.
சொன்னாங்களே எல்லாருமே நினைப்பீங்க அடுப்பை முன்னாடி வச்சு சமைக்கணும்னு. கருவாட்டை கொஞ்சம் நேரம் வெயிலில் காய போடுன்னு கருவாடு எடுத்து போட்டு சொன்னாங்களே, காக்கா முச்சடிக்கு அதான் கருவாட்டையும் நம்ம பார்த்தோம்னே இருக்கும், சமையல் சமைச்சோம்னே இருக்கணும். முன்னாடி சமையலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம திருக்க கருவாடு குழம்பு பண்ணுறக்காண்டி திருக்கை நல்லாவே சுத்தமாக கழுவி பச்சை தண்ணியில் ஊற போட்டிருக்கோங்க. இப்போ கருவாட்டு குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். தேவையான வெள்ளைப்பூடு போட்டுக்கிறோம். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். நல்லா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் எண்ணெயிலே வதங்கி வரட்டும். சொன்னாங்களே வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். முருங்கைக்காய் சேர்த்துக்கிறோம். கத்திரிக்காயும் சேர்த்துக்கிறோம். நல்லா எண்ணெயில் எல்லா பொருட்களும் வதங்கி வரும். சொன்னாங்களே நம்ம எண்ணெயில் போட்ட காய்கறி எல்லாமே வெந்து வந்துருச்சு. இதோட மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி பிடிக்காம கிண்டி விட்டுக்கிறோங்க. சொன்னாங்களே மசாலா எவ்வளோ நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. சொன்னாங்களே நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம திருக்க கருவாடை சேர்த்துக்கிறோம். சொன்னாங்களே நம்மளுக்கு குழம்பு கொதிச்சிருச்சுங்க. திருக்க கருவாடை சேர்த்துக்கிறோம். நம்ம வீடியோ பதிவு பண்ணுறதுனால கொஞ்சம் லேட்டாகும் சொன்னாங்களே. நீங்கள் வீடியோ பதிவு பண்ணாதனால கொஞ்சம் வெள்ளனே ஊற போட்டு சமைக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து எங்கள்கிட்ட திருக்க கருவாடு வாங்கியிருப்பீங்கல்ல, எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருப்பீங்க. அதே திருக்க கருவாடுல தான் இப்போ நமக்கு சுத்தமாக கழுவி தண்ணியில் ஊற போட்டிருக்கோம். நீங்களே பாருங்களேன். இப்போ குழம்புல போடுறேன். சொந்தங்களே திருக்க கருவாடை பார்த்தீங்களா எவ்வளோ கல் கணட்டாக இருந்துச்சுன்னு. இப்போ தண்ணியில் ஊற போட்டு நம்ம கழுவி எடுக்க நைஸாக இருந்துச்சு, மீன் கணக்காக இருக்குது சொந்தங்களே. ஒவ்வொரு துண்டுமே அப்படித்தான் இருக்குது.
நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிருவோங்க. சொந்தங்களை பதார்த்தமாக கருவாட்டு குழம்புக்கு வந்து உப்பு சேர்க்க தேவையில்லைங்க. அப்படி உப்பு சேர்க்கணும்னா இங்கே உப்பு சேர்த்துக்கிறோங்க. நாங்களே உப்பு சேர்க்கலைங்க, பார்த்துருப்பீங்க. சொந்தங்களே ருசியான திருக்க கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிருவோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமா? சொந்தங்களே குழம்பு அடுப்பில் கிடக்கையில் அப்படி இருந்துச்சு, இப்போ இறக்கம் எப்படி இருக்கும் பாருங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நீங்கள் கேட்ட மாதிரி திருக்க கருவாட்டில் வந்து ஒரு சுவையான கருவாட்டு குழம்பு வச்சுருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போகிறேங்க. குழம்ப பார்த்தீங்களா? இறக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ ஊற்றி சாப்பிடும்போது எப்படி இருக்கு? அப்படியே அள்ளி அடித்தா செவுத்துல ஒட்டுன்னு சொன்னாங்களே, அந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது குழம்பு. நீங்கள் எந்த கருவாட்டு குழம்பா இருக்கட்டுமே, இதே மாதிரி செய்முறை தான். வாங்க சொந்தங்களே சாப்பிடலாம். என்னத்தா என்னாக்கு சாப்பிடுமா? நம்ம சொந்தங்கள் எல்லாருமே வந்து நம்மள்ட்ட திருக்க கருவாடு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. நம்மள்ட்ட திருக்க கருவாடுமே வந்து முடிஞ்சு போச்சு. இருக்கிற கருவாடை வச்சு தான் அவங்களுக்கு வந்து நாங்கள் குழம்பே இந்த ரெடி பண்ணியிருக்கோம். உங்கள்ட்ட கருவாடு வரும்போது பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருந்திருக்கும். குழம்பு பாருங்க, பூ மாதிரி இருக்கு சொந்தங்களே, பூ மாதிரி இருக்கு.
அப்படியே நைஸா இருக்கு. மீனை பார்த்தா
கருவாடு சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கே கொடுக்காது உங்களுக்கு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
மீன் தான். திருக்க மீன் எப்படி இருக்கும் பச்சையில் அப்படித்தான் இருக்கு.
இதில் ஒரு இது உங்களுக்கான ஒரு வீடியோ பதிவுனால வந்து நான் கருவாட்டு குழம்புக்கு வந்து உப்பு சேர்க்கலை. ஆனால் எங்களுடைய டேஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் உப்பு சேர்க்க தான் செஞ்சுருக்கணும். ஆனால் உங்களுக்கான வீடியோ பதிவுனால தான் உப்பு சேர்க்கலை. நீங்கள் கருவாட்டு குழம்பு திருக்கமில்ல வைக்கும்போது வந்து உங்களுக்கு தகுந்தவாறு நாக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கிறங்க சொன்னாங்களே. ஏன்னா ஒரு சில பேர் அதிகமான உப்பு சேர்த்து சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் வந்து உப்பு சேர்க்க மாட்டாங்க. அதனால தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நாங்கள் உப்பே சேர்க்கலை. ஆனால் உப்பு சேர்க்காம இருந்தாலும் ஒரு மீன் நல்லா இருக்கு சொன்னாங்களே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்போ என்னுடைய நாக்கு டேஸ்ட்டுக்கு சேர்த்த நினைங்களேன், கூட உப்பு சேர்த்தே சமைச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. கருவாடுலாம் வந்து கருவாடு மாதிரியே இல்லை, நானே நினைச்சு பார்க்கல, அந்த அளவுக்கு இருக்கு. அப்படி மீன் மாதிரி உப்பே இல்லாம இருக்கு சொன்னாங்களே.
கருவாட்டு குழம்புல போடுற காய்கறிகள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் அதுவும் தனித்துவமான டேஸ்ட் தான் சொந்தங்களே. சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கு குழம்பு. நீயா நான் அப்பா தருவாரு.
நம்மள்ட்ட கருவாடு வாங்கின சொந்தங்கள் எந்த கருவாடாக இருந்தாலும் எந்த கருவாட்டு குழம்பா இருந்தாலும் இதே மாதிரியான ப்ராசஸ் தான் சொந்தங்களே. செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்மள்ட்ட கருவாடு வாங்கின எல்லா சொந்தங்களுமே வந்து பேக்கிங் ரிவ்யூ வந்து நல்லா கொடுத்துருந்தீங்க. கருவாடுடைய ஃப்ரெஷ்னஸுக்கும் வந்து நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தீங்க. இப்போ உங்களுக்கான சமையலும் நான் செஞ்சு காமிச்சிட்டேன், எந்த குறையும் இல்லை. நீங்கள் தான் பதில் சொல்லணும் சொந்தங்களே. ரெண்டு பேர் தான் இருக்கும் சொந்தங்களே, கை மாற்றி வேலை செய்ய யாருமே இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் சொந்தங்களே. உங்களுக்கே தெரியும், நம்மளுக்கு கை குழந்தைகள் தான் இருக்குது, பள்ளிக்கூடம் போகிறாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது, பிள்ளைங்களையும் பள்ளிக்கூடம் அனுப்பணும். அதை தாண்டி உங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு பண்ணணும். இப்போ கருவாடு பிஸ்னஸ் வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டு பேர் தான் இருக்கோம், உடல் உதவி செய்யக்கூட யாருமே இல்லை. கொஞ்சம் வியாபாரம் சூடு பிடிச்சிட்டுனா வந்து எக்ஸ்ட்ரா ஏதாட்டும் ஒரு வேலைக்கு ஒருத்தவங்களை கூப்பிட்டு பண்ணிக்கிறலாம்னு நினைக்கிறோம். கடவுள் தான் ஆசீர்வதிக்கணும். பாவம் ஜெனியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கு.
கடையில் தியாவுக்கும் ஆளை சாப்பாடு கொடுத்து நம்ம பள்ளிக்கூடம் அனுப்பணும். ரொம்ப விஷயங்கள் இருக்கு சொன்னாங்க.
கருவாடு பேக்கிங் பண்ணால் வீடியோ பண்ண முடியலை, வீடியோ பண்ணால் கருவாடு ஆர்டர் எடுக்க முடியலை. இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்கு. எனக்கு கொஞ்சம் உடல் உதவி செய்ய எங்கள் அம்மா கூட இருந்தால் கூட நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே.
என்ன செய்ய?
அன்னைக்கு வந்தவங்க தான் அதோட ஓடிட்டாங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை வீட்டு பக்கம். பாருங்க, சூப்பராக இருக்கு திருக்க கருவாடு. உங்களுக்கு என்ன தேவையோ இந்த வீடியோக்குள்ள நம்பர் கொடுக்குற சொந்தங்களே, நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்போம் சொந்தங்களே. என்ன தெரியுமா,
ஆர்டர் பண்ணுங்க சொந்தங்களே. அது போக நம்ம போடுற வீடியோ பதிவை ஷேர் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே.
என் பொண்டாட்டியில பிடிச்சது இந்த கருவாட்டு குழம்பு வச்சுட்டாலே இந்த முட்டை அவிக்காம இருக்க மாட்டாங்க. இந்த அங்க பிள்ளையும் முட்டை தான் திங்கிது. என்னம்மா கருவாடு திங்கியலாத்தா? திருக்க கருவாடு
முத்துருக்கா இங்க அப்படியே இருக்கு.
எடுத்துனுங்கத்தா, நல்லா இருக்குத்தா.
அக்காண்ணா முட்டை எடுத்துன.
கருவாட்டு குழம்பு வைக்கும்போது சாப்பாடை அரிசி பதமா இறக்காம கொஞ்சம் குழஞ்ச பதமா இறக்கி அதுல கருவாட்டு குழம்ப ஊத்தி அப்படியே சலசலன்னு அப்படி பிணைஞ்சு அந்த கருவாடையை அந்த சாப்பாடோட வச்சு அப்படி முழுங்குனீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும்.
அம்மால அப்படித்தான் இறக்கிருக்கோம். சோறை வந்து கொஞ்சம் குழைய விட்டு இறக்கிருக்கோம்.
நீங்க கருவாட்டு குழம்பு எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அது போக வந்து இப்படி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் சொந்தங்களே.
நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, நீங்க கேட்ட மாதிரி திருக்க கருவாட்டுல கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
யாரு யாருத்தா?
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணிக்கிட்டு இருங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்கத்தா.
டாடா சொல்லுமா. டாடா.
டாடா.
பிளைங்கீஸ் பிளைங்கீஸ் கொடுங்க.
பிளைன் கிஸ் கொடுங்க.
அவ்வா அவ்வா. ஆ
நீங்க கேட்ட திருக்க கருவாட்டு குழம்பு வச்சு வீடியோ பண்ணியாச்சு. எந்த கருவாடா இருந்தாலும் கருவாட்டு குழம்புடைய செய்முறை இதுதான் சொந்தங்களே. ட்ரை பண்ணுங்க, குடும்பத்தோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. நிறைகள் குறைகள் எதா இருந்தாலும் நம்மள்ட்ட தெரியப்படுத்துங்க. இப்பதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பைய பைய சரி பண்ணிக்கிற சொந்தங்களே. என்னத்தா?
ஆமா, சரி பண்ணிக்கோங்க.
நன்றி சொந்தங்களே. நன்றி சொல்ல சொந்தங்களுக்கு.
நன்றி
நத்து இந்த யாத்து கையெடுத்து கும்பிடுதுவாரு.
நன்றி சொல்லுங்கம்மா, நன்றி சொல்லுங்கம்மா.
நன்றி சொன்னாலே கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டார்ல. இதான் சொன்னாங்களே என்னுடைய வளர்ப்பு.
இவ்வளவு தெளிவா, இவ்வளவு தெளிவாயிட்டீங்களாடி தங்க.